ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TNPSC group 4ல் கேட்கக்கூடிய சொல்லும் பொருளும் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது 9th ஸ்டாண்டர்ட்குரிய சொல்லும் பொருளும் பார்ப்போங்களா? காஞ்சி, காஞ்சினா ஆற்று பூவரசு, ஆற்று பூவரசு. காஞ்சினா ஆற்று பூவரசு. யாக்கை, யாக்கை, யாக்கைனா உடம்பு, யாக்கைனா உடம்பு. புணரியோர், புணரியோர்னா தந்தவர், புணரியோர்னா தந்தவர். புன்புலம், புன்புலம்னா புல்லிய நிலம், புன்புலம் புல்லிய நிலம், புன்புலம் புல்லிய நிலம். தாட்கு, தாட்குனா முயற்சி, தாட்கு முயற்சி. சமயக்கணக்கர் சமய தத்துவவாதிகள், சமயக்கணக்கர் சமய தத்துவவாதிகள். பாடைமாக்கள் பழமொழி பேசும் மக்கள், பாடைமாக்கள் பழமொழி பேசும் மக்கள். அப்படி இல்லைன்னா குழி ஒன்று கூடி, குழி ஒன்று கூடி. தோம், தோம்னா குற்றம், தோம்னா குற்றம். கோட்டி, கோட்டி, கோட்டினா மன்றம், கோட்டினா மன்றம். பொலம், பொலம் அப்படின்னா பொன், பொலம் பொன். வேதிகை, வேதிகைனா திண்ணை, வேதிகைனா திண்ணை. தூணம், தூணம்னா தூண், தூணம்னா தூண். தாமம், தாமம்னா மாலை, தாமம் மாலை. கதலிகை கொடி, கதலிகை கொடினா சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. கதலை, கதலிகை கொடி, கதலிகை கொடி அப்படின்னா சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. காலூன்று கொடி, காலூன்று கொடினா கொம்புகளில் கட்டும் கொடி, காலூன்று கொடினா கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம் அப்படின்னா துணியாலான கொடி, விலோதம் அப்படின்னா துணியாலான கொடி. வசி அப்படின்னா மலை, வசினா மலை. செற்றம்னா சின்னம், சினம், செற்றம்னா சினம். கலாம்னா போர், கலாம்னா போர். துருத்தி அப்படின்னா ஆற்றிடைக்குறை, ஆற்றிடைக்குறை. துருத்தினா ஆற்றிடைக்குறை, ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. துருத்தினா ஆற்றிடைக்குறை, ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. Okay friends, thank you.